சோறு திங்க முடியாதுன்னு இருக்கிறீங்களா?
சாமியை தான் கேட்கணும்.
இதுதான் நம்ம பாட்டன் சம்பாரிச்ச சொத்து. சாமியெல்லாம் மலையாளத்தில் வந்து வரேன்னு அருமையாக சொல்லுச்சு. திருவாரூரில் அன்னைக்கு சாமி ஆத்தேன், ஒருத்தன் ஆடி வந்தேன், ஆறாண்டி ஆட்டேன். நான் தான் பெரிய சாமின்னேன். எங்கேருந்துடா வரேன்னு பெரியாரில் ஏறி 66ல் வந்தீங்க. அவன் எப்படி சாமி?
சூப்பர் சாமி. ஆமாம், 66ல் ஏறி இறங்குன சூப்பர் சாமி.
இறங்கி மச்செடுக்கிற சாமிக்கு தான் நாங்கள் பட்டம் கட்டிட்டு போவோம். மச்செடுக்கிற சாமிக்கு பட்டம் கட்ட மாட்டோம். 2 சான்ஸ் கொடுத்தேன், அந்த சாமி தோத்து போச்சு. ஆண்டி பையன் நல்லாத்தே இறங்கிச்சு, வளமை சொல்லிச்சு. இங்கேயே சாம்பல் அள்ளி கோயில் வீட்டுக்குள்ள போகாமல் இருந்திருந்தா அது மச்சத்தை எடுக்குது. இன்னைக்கே அது அடையாளம் எடுக்கிற நாள். அது கிளறிக்கிட்டே அடையாளம் எடுக்கிற நாள். அடையாளத்தை போய் தூக்கக்கூடாது எந்த சாமி. அருவாளை போய் தூக்குறீங்க, கம்பை போய் தூக்குறீங்க. இங்கே பயிர் சொல்லிட்டு மச்சம் எடுத்துட்டு சாமி மொழியில கிளறி போடுகையில தான் நம்ம எடுக்கணும். ஆண்டிச்சாமிக்கு குதிரை நல்லா பொருத்தமான குதிரையாத்தான் வந்துச்சு. மாடு வெளியேறுன்னு நினைச்சேன், வெளியேறல. வாடியில் வெளியேற மாடு தானே கெட்டுக்காரன், கட்டுத்துறையில் காவாடுற மாடு கெட்டிக்காரனா? 4. ஆத்தா ராக்காயி இருக்கா, கருப்புசாமி இருக்கு, முத்து கருப்புசாமி இருக்கு.
தண்ணி தண்ணி எடுத்து. இருக்கு. நீங்களா இருக்கா?
உண்மையிலேயே எங்கெங்கேயோ நான் போய் சாமி ஆத்திருக்கேன். இந்த பேச்சு மாதிரி வரலாறு சொல்ல யாருமே சொல்லலை, அருமையாக சொல்கிறோம். யார் அவ சாதி எல்லாம் கிளியராக சொல்ல, அப்படித்தான் இருக்கணும் சாமி. அப்போ அது அடிமடியில் நெருப்பை கட்டிக்கிட்டு நான் சபைக்கு போகிறேன்டி, என்னை அசிங்கப்படுத்திடாத அப்படின்னு அது மனசுல நோய் இருக்கும், நொந்து இருக்கும். 12 வருஷம் பராமலை இல்ல, காலம் சுத்தி வருஷம் கடும் பஞ்சம் போகுதுடா. அந்த காலத்துல 12 வருஷம் பஞ்சம் போச்சு. கல் குடிக்க கூட தண்ணி இல்லை. 12 வருஷம் பராமலை இல்ல, பஞ்சம் போகு காலத்துல கம்மா எல்லாம் கல்லும் புல்லும் தீது. கவனமா கேட்கணும். கம்மா எல்லாம் கல்லும் புல்லும் தீயுது. அப்ப உங்க கிழவி சொல்லி அழுதுச்சான்,
நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி புள்ள வளர்க்க போறேன், கூப்பிடுங்க நம்ம ஏழுகம்பச்சாமி என்றாய். அப்ப கிழவ மேல ஆண்டி சாமி இறங்கி பயக்கதடி கிழவிய நான் மக்களை பல பேர் நின்று
வாப்பா வாப்பா.
என் தங்கச்சியெல்லாம் கூட்டி போய் சமுத்திரத்துல குடத்துல தண்ணி கொண்டாரே நின்று இலிக்கிற முடிக்கு மக்கா வளர்க்கிறடா. அப்ப பாரா மலவேச்சு உன் பாட்டி பழகிற புளிக்கு புள்ள வளர்க்கிறாட. மண்டறிய சொல்லு, மண்டறிய மலையறிய முக்காலி சத்தியமா
காலேஜ் சத்தியமா.
யாருப்பா வந்திருக்கு? யாரு?
சொல்லுப்பா.
பேயா? பேர் சொல்லு. வந்திருக்கு யாருப்பா? ஏழு சாமியில நீ யாருப்பா? யாரு நீ? கண்ணுல மிளகா பொடி போட்டிருக்காங்களா? முழிக்க முடியல, மிளகா பொடி போட்டு கொண்டாங்களா? மண்டறிய மலையறிய வேற என்ன? மண்டறிய மலையறிய இது மாடு புடி மாடு ஆண்டி ஓட்டையில இது அடிமாடா போகுதுடா. இது இளவே வளர்த்த மாடு. தங்கமய ஓடும். ஹரி கோவிந்தா கோவிந்தா சொல்லுப்பா. தங்கமயே மச்ச வச்சோடனா பூரா முழிக்கிறான்டா. தெய்வம் வந்துச்சுன்னா தங்கச்சி பேச்சு மாறி நீ தூக்கி எறிவ.
ஹரி கோவிந்தா வாடா, கம்மாயில ஜிலேபி கிட்ட மாதிரி வாய வாய ஆ புழக்க. என்ன சாமி நீ மகன் வந்து சொல்லு, தகப்ப பேரை சொல்லல வார்த்தைய.
உட்காருப்பா தம்பி, இங்க
இந்த சாமி வந்துச்சே ஹரி கோயிந்தாண்டு தகப்ப பேரை சொல்லிச்சா உலக்கிட்டு அடிச்ச மிருக மாதிரி ஆ ஆட்டா கத்தும். வர்ற சாமி ஹரி கோயிந்தாண்டு வரும். அந்த சாமியை ஆண்டி மச்ச எடுக்கலைனாலும் எப்படி வார்த்தை இருந்துச்சு? கோயிந்தாண்டு சொல்லாம ஹரின்னு சொல்லாம மண்டரியா மலையரியங்கிற சாமியாடுறதுக்கு வரம்பு வேணும். என்ன உங்ககிட்ட கிண்டிக்கிறீங்க நினைச்சீங்களா? சாமி ஆடி வந்தா ஹரி ராமா கோயிந்தா அப்படின்னு பேர் சொல்லாம இடுப்புல அடிச்சு கொண்டாங்க அந்த சாமியை. வாடா தங்க போடுற குழந்தை போடுற குழந்தை வாடா. பக்கத்து வர பாப்பா தங்கமையே, இந்த கோட்டைக்கில நீங்க இருக்கிறது உண்மையானா?
ஏய் தம்பி, ஒண்ணும் செய்யாத, பேசாம உட்காரு. வாரு,
உன் பாட்டேன் கிழவன் கட்டி காத்தது மெய்யானா?
எடுக்கூடாது. வேணுமா உனக்கு? ஒன்னு எடுத்துக்க.
அது மினரல் வாட்டர்.
திண்ணையில விளக்கு போட்டா எங்கும் தெரியும் உண்டு.
குமுரோ குமுரோ,
உன் பாட்டி இளவி பச்சை தண்ணியில திரி போட்டு
அது மினரல் வாட்டர் வேணாம்.
நான் பத்தினி உத்தமியா இருந்தா பச்சை தண்ணியில திரி பத்தி பிடிக்கணும்னு.
நம்ம தண்ணியை போய் குடிச்சிட்டு வா.
நான் உத்தமியா இருந்தா திரி ஊண்டி எரியணும்னு.
அதை
தலி பெரிய சாமியா காணும்,
போ, கேளு கேளு.
ஆண்டி சாமி அடப்பான் பார்க்கணும்.
இன்னைக்கு பூரா அப்படியே ஆடிக்கிட்டு இருக்க சாமின்னு சொல்ல போறாங்க. இங்க வந்து ஜெயிக்கிறோம் தோக்குறோம் வரணும்ல.
இருந்த இடத்துலயே ஆடிக்கிட்டு நீ சாமி அடியா?
இல்ல 5 நாளைக்கு ஆடுறா அப்புறம் எடுக்கிறேன்னு கூட சொல்லு. கோயிலோட விட்டு கோடாரி விட்டு இருங்க.
என்ன கிழங்கு அந்த காலத்துல இந்த சாமிக்கு 10 ஏக்கர் மானமா விட்டு போனாரு.
ஒரு வருஷமா நான் அம்மா நாயத்தோட ஈடுபட்டு அப்புறம் இன்னமும் அந்த சாமிகளுக்கு கொஞ்சம் கூட இது இல்லைன்னா அப்புறம் என்னடா சாமி கும்பிட்றான்?
எல்லாம் வரி கொடுத்து என்ன
வாட்டைங்க இப்படி கிழவிங்க என்ன பண்றாங்கன்னு தெரியல.
என்ன பண்ற?
சாமி சரியா இருக்கு, மக்கள் எண்ணங்கள் நல்லா இல்லை. அதாவது கோடாங்கி அப்படி நிமிர்ந்து பார்த்து அருள் குடிக்கிற மாடு, விளையாடுற மாடு தெரியும். வாடியில் விளையாடுற மாடு இப்படி முன்ன அப்படி கழுத்தை நீட்டி மாதிரி இப்படி அணைக்கும். இது அப்படி அந்த போல இல்லை. சாமி ஆட்டத்தில் கிடமாட்டுக்குன்னு நினைச்சேன், பூரா ஜர்சி மாட்டுக்கு. ஆத்தா பேச்சு நல்ல வர்க்கத்துல பிறந்திருக்கு. அப்ப வீட்டுல சாமி தெளிவாடுனா புருஷ வீட்டுல தெளிவாடுவாங்க, அது தெரியுமா? அப்ப வீட்டுல சாமி போடாம அதே கதியா கிடந்தா இங்கேயும் ஆட மாட்டாங்க.
பேச்சுக்கு தெரியும்ல யாரு மேல குதிரை இருக்குன்றது. பேச்சுக்கு தெரியும்ல யாரு மேல எந்த குதிரை சாமி அவங்க அண்ணன் தம்பி இருக்காங்கன்னு தெரியும்ல. பேச்சையை கூப்பிட்டு சொல்ல சொல்லுங்க.
அப்படியெல்லாம் போய் கையை பிடிச்சி இழுக்கிறது
கையை பிடிச்சி எடுக்க வேணாம். அது போட்டு
உனக்கு என்ன தெரியும்? நம்ம சொல்ல முடியுமா?
அதான் ஆடி வரணும்ப்பா.
அது ஆடி அது மச்சம்
உங்களை போய் சும்மா எழுதிட்டு
சும்மா
அதைத்தான் அவரும் சொல்றாரு.
ஒருத்தர் விழுந்தாங்க மச்சம் எடுக்கணும்ல.
ஆண்டிச்சாமி வந்துச்சு.
ஆடு முன்னுக்கு வரட்டும், அவர் முன்னுக்கு வரட்டும்.
இரு, ஆண்டிச்சாமிக்கு 2 சான்ஸ் கொடுத்தான், நல்லா இறங்குச்சு, விபூதியள்ளி பூசிச்சு, பல வரலாறு வளமா அடையாளமெல்லாம் சொல்லிச்சு. மச்சம் எடுக்க முடியல. அப்ப அந்த குதிரை என்ன மனசுல நோகலைன்னு அர்த்தம். கோடாங்கி பார்க்க போறாங்கண்டா மச்சம் எடுக்கிற வேலைன்னா கோடாங்கிக்கு அட்வான்ஸ் கொடுத்த உடனே சாமி ஆடணும்னு நினைக்கிறவன் பாயில படுக்காம ஒரு பேருக்கு சோறு சாப்பிட்டுட்டு துண்டை விரிச்சு படுத்து சாமியை நினைச்சுக்கிட்டே கிடந்துருவான். நீ காலையிலேயே மூக்குக்கு சோத்தை தின்னுட்டு வந்து மச்சம் எடுக்க நினைச்சா சும்மா இருக்கா? உங்களுக்கு அது 7 மச்சம் என்னை விட்டு தாண்டிட்டா காரியா வெட்டி அந்த பஞ்சநாயகம் வெட்டி இந்த ஏரியா பூரா 21 மச்சம் போடுவேன். உங்களுக்கு 7 மச்சாமிக்கு 7 மச்சான். தங்கச்சி ராக்காயை கூப்பிடு. ராக்காய் வந்துட்டு அண்ணன் கூட வந்துருவாங்க. கூப்பிடு ராக்காய, கூப்பிடு ராக்காய. எந்த குதிரையிலாம் வரட்டும்.
சாமி பாறை இடச்சி
அண்ணனை கூப்பிடும்போது தம்பி வரணும், தம்பியை கூப்பிடும்போது தங்கச்சி வரணும். அதே சாமியாட்டம். நீ முன்னு நான் முன்னுன்னு வரணும். ஒரு ஒருத்தருக்கா வெத்தலை வைப்பாங்களா? ஒரு ஒருத்தர் சாமிக்கா கொடாங்கி வைப்பாங்க.
தங்கச்சி ஏத்தா குத்த இடைச்சி
வா ராக்காய், வாடா
காரக்காயி
வாடா.
போடுற குலவை வா.
எங்க
எங்க மலை கொடியிலம்மா ராக்காயி மாயவன் தங்கச்சிடா இவன் கருமலைக்கு சொந்தக்காரிடா. எங்க குரச்சில கறி குரம்பாடு வண்டிச்சில அந்த சிலம்பாத்து ஓட இல்ல நீ டிவி சிலுக்கடுத்து சிங்கார பொட்டு வச்சு எங்க ராக்காயி வாடி முடிஞ்ச. மண்டரியா மண்டரியா மண்டரியா
சொல்லுத்தா மண்டரியா
மண்டரியா
சொல்லு. மண்டரியா சில்லி வண்டு மாதிரி கத்தக்கூடாது. வந்துட்டு இல்ல. மண்டரிய மண்டரிய எனக்கு மண்டரியா.
வாய கொண்டு.
நீ யாருப்பா? நீ யாருப்பா? நீ யாருப்பா? நீ ராக்காயி, நீ ராக்காயின்னு சொல்லியிருக்க. என் தங்க மக ராக்காயி எங்கே பிறந்த?
நீ ஏன் எடுக்கிறியா? எங்க அம்மா
அங்கே. சும்மா கத்தப்படாது, கேட்கறதுக்கு பதில் சொல்லு. தீர்த்த கரையில் உன் அருக இருக்கிறவ யாரு? உன் தங்கச்சி யாரு?
பேச்சுப்பா.
பேச்சு உன் தங்க மக. அங்கே உனக்கு தொண்டு பண்றவன் கள்ளக்கிழமை எந்த சாதிக்காரு? உனக்கு பூசை பண்றவன் யாரு? என்ன ஆளுங்க? எங்க நீ சொல்லு. ராக்காயி சொல்லு.
உனக்கு பூசை பண்றாங்களா? இங்க மணி அடிக்கிறாங்களா? என்ன வழுக? தாயமங்கல அமாரிக்கு, தாயமங்கல மாரிக்கு பண்டாரம் பூசாரி, எங்க மடப்புறத்து காளிக்கு நாடாறு பூசாரி, உனக்கு யாருத்த பூசாரியா?
பிடிக்கவா? இல்ல பேசி ஆக்சுவலி
யாரு பூசாரி?
நீ சொல்லு, நீ சொல்லு. ராக்காயில கடுங்கத்தா கத்தி வந்த சொல்லு. யாரு பூசாரி? என்ன எந்த மலையில இருக்க? நீ இருக்கிற மலைக்கு பேர் என்ன? நீ இருக்கிற மலை
அழகர் மலைப்பா.
அழகர் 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 மலைன்றது மொத்தமா சொல்றது.
திருமாலன் சோழப்பா.
ராக்காய் இருக்கிற மலைக்கு பேர் என்ன? ராக்காய் நீ இருக்கிற மலைக்கு பேர் என்ன? நீ சொல்லு. ராக்காய் நீ இருக்கிற மலைக்கு பேர் என்ன? எந்த மலையில இருக்க?
மல மலன்னு.
எந்த மலையில இருக்க? உன் அடையாளம் சொல்லுவியா? அடையாளம் என்ன? உன்னுடைய அடையாளம் என்னத்தான்? என்ன வச்சு ஆடுவ?
விழுக்கப்பா.
கிளுகிழுப்ப. என்ன கிளுகிழுப்ப? தங்கத்திலையா? என்ன கிளுகிழுப்ப?
பனையோலப்பா.
சரி, நீ தங்க முத பண ஓலை கிளுகிழுப்ப. உன் சேலை என்ன?
திணற.
என்ன சேலை உனக்கு? என்ன சேலை? என்ன சேலை? கூரை சேலை. சரியா? கூரை சேலையில உனக்கு என்ன கரை வச்சது? ராக்காய்க்கு என்ன கரை வச்சது? பட்டு என்ன கரை வச்சதுடா? பட்டு ஒரு எங்க மாயா கண்ணனுக்கு பசுமேச்சி வந்துச்சு. இவன் பால் கொடங்காத்தவ பரந்தாமனுக்கு பண்ணாமார் மேய்ச்சவ. என்ன கரை வச்சுக்க? பட்டு பட்டு ஒரு வார்த்தைக்கு ஒரு மணி நேரமா? ஒரு வார்த்தை சொல்ல ஒரு மணி நேரம் ஆடுறதா? ராக்காயணி என்ன கரை வச்சது? என்ன கரைடா? உன் கூரச்சியில ஒன்ன கிளுகிழுப்ப சொல்லிட்டேன். என்ன கரை வச்சது? பச்சையா சிகப்பா வெள்ளையா? அதை சொல்லு. தலையில என்ன கலர் வரும்?
அத்தரக்காயி
எரித்த பட்டு ஏன் பயக்கிற? சொல்லு சொல்லுதா. ஒரு வார்த்தை எரியுறது கேட்கணும். சொல்றா. தங்கக்கரை அருமையா சொல்லிட்டேன்.
மச்ச எடுப்பியா? மச்ச எடுப்பியா? முக்கால் சத்தியமா போடு கொலவை.
எடுப்பேன்ப்பா. முக்கால சத்தியம்ப்பா.
அத்தாரக்காய் உம்மான கொடியிடமாய் அக்காயே மஞ்சனையும் பெட்டியை அவ்வ கொடியிடமாய் அக்காயே பொங்கு சம்பு பெட்டியிலே உனக்கு ஆட கொடியிடமாய்
முடிச்சு பார்த்து எடுத்தா
அக்காயே
கொலை விடுங்க.
கொடியிடமாய் ஆண்டியோட பங்கத்துக்கு அக்காயே
எடுத்துட்டியா?
எடுத்துட்டேப்பா.
யாருப்பா
ராக.
எடுக்கலாம்? இன்னொரு சான்ஸ் கொடுப்பேன்.
கண்ணை மூடிக்கிட்டு எடுத்தா எடுக்க முடியாது.
முத்த பார்த்தா ஆடி கிடக்கணும். அப்படியே கொலை போட்டு கூப்பிடு சாமி.
அக்காயி
கொலா அப்படியே போட்டுருக்கா ராக்காய்க்கு கொலா அப்படியே
நீ தெற்கு தலைமுடி
சாமி இறங்குற பூரா முழுக்க முழிச்சு
கை குளத்து கர்ண சண்டேரி எங்க ஆத்தாளாரக்காயி நீ வாரி முடிங்கி கை வக வகையா பட்டு வச்சு அக்காய் காதியில பிறந்தவை ஆத்தாளாரக்காயி நீ ஆண்டியோட பஞ்சத்தி அந்த பாம்ப மலையடிச்சு அக்காயி அக்காயி
பேரையூரு சந்தன ராக்காயி உனக்கு பெரிய கடை மாலை.
முழிச்சு பார்த்து முழிச்சு பார்த்தடு.
ராக்காயி மதுரை மாலா கோன் சந்தனம் ராக்காயிக்கு மாசி வீதி மாலம்மா. போட கொலவை.
எடுத்துட்டியா? எல்லாம் நைட்டே போட்டு படுத்துறா. ஆடுனா சாமி எடுக்க முடியாது. சேலை கட்டியாரு சுடிதாரெல்லாம் போட்டு சாமி நம்ம தலையில. ராக்காயி அவன் சேலைக்காரியில குதிரையை மாற்றி விட்டான்ல. இங்கே வா, இது ராக்கத்துல மச்சம் எடுக்க வைப்பான். இப்படி வா வா.
சரி,
புறம்பாடு வன்னிச்சியே
நாங்கள் அம்மா அப்பா தான் மாமியார் வைக்கணும், அவர் வைக்கணும்.
அத்தராக்காயி கோடாங்கி முகத்தையும் முத்தியும் பார்த்தா சாமி.
நிமிந்து பாரு தாயே.
பார்க்காது, பார்க்காது.
சரியா? கோடாங்கியும் பார்க்கணும், முத்தியும் பார்க்கணும். அப்பத்தான் சாமி. எங்களை பார்க்காமயே தலையை கீழே விட்டே ஆடுனா எடுக்க முடியுமா?
என்ன வர்ணிக்கிறாங்க?
இந்த கன்னி மேல ஆண்டி பைய கொஞ்சம் போறங்க. ஆண்டி பைய கோட்டைக்கு வாழ வந்த தங்க மக மேல இந்த வீட்டுக்கு குற்று விளக்கேத்த வந்த இந்த குலமக மேல ராக்காயி இருக்கிறது உண்மையானா ராக்காயி குலவ ஓடுவாடா. மந்தரியா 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 முத்தவன் சத்தியமா யாருத்தா ராக்காயி மச்ச எடுப்பியா? அது அடையாளம் போறான்னு சொல்லுச்சு. நீ வைக்கிற பூ என்ன பூத்தா? மச்ச எடுப்பியா? மச்ச எடுப்பியா? கொலை
ஆத்தாராக்காயி நான் குலவைத்தே ராக்காயி உருவல சத்தமத்தே உனக்கு ரெண்டாம் குலவையிடாய்
விடக்கூடாது.
அந்த பாட்டை எடு.
ஆத்தாராக்காயி
சாமி நல்ல சாமி.
ரெண்டாவது குலவையிடாய்
போடுற குலவ.
ஏ மூணாம் குலவையிடாய் ஆத்தாராக்காயி உனக்கு முத்தி குலவையிடாய்.
பழைய 110
அம்மா
சிவராம செட்டியார்.
எல்லா சாமியும் ஆடி முன்னாடி வரும், நீ பேக்கில் போற. பேக்கடிக்கிற நீ போடுற ராக்காயி எடு.
ராக்காயி
முக்காலும் சத்தியமா மண்டறிய மலையறிய நீ யாருத்தா மச்சம் எடுத்துட்டியா?
முக்கால சத்தியமா மண்டறிய மலையறிய ராக்காயி எடுத்துட்டேன்.
நம்பலாமா?
நம்பலாம்.
விடு, எடுத்துருச்சியா?
கையை நீட்டி வா, அருள் கொடுமல.
கையை
சொல்லுத்தா. மண்டறிய பைய சொல்லு. மலையறிய நாட்டுக்கும் கோட்டுக்கும் பட்டிக்கும் தொட்டிக்கும் ஆபத்துன்னா கூப்பிட்ற நேரம் வருவியா?
மலையறிய நாட்டுக்கும் கோட்டுக்கும் பட்டிக்கும் தொட்டிக்கும் ஆபத்துனா கூப்பிடுற நேரம் வருவேன்.
நீ யார் தாங்க?
நீ யார்த்தா?
ராக்காயி
நாங்கள் எப்போ கூப்பிட்டாலும் வருவியா?
நீங்க எப்ப கூப்பிட்டாலும் வருமா?
எப்ப கூப்பிட்டாலும் வந்து நிற்பேன்.
அப்படி விழுதி கூப்பிட்ற நேரம்
கூப்பிடுற நேரம் வரணும்தா.
வருவேன்ப்பா.
உட்காருத்தா. ஒரு ஊரில் சண்டை வந்துருச்சுப்பா. பூஜாரி, ஒரு பூஜாரி நான் கூப்பிட்ற நேரம் வரணும்னு என் புருஷன் சண்டைக்கு வந்துட்டேன்.
தண்ணி விடுங்க. தண்ணி.